அனைவருக்கும் வணக்கம். IFS Arudra இந்த ரெண்டு கேஸோடைய அப்டேட் இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் விஷயம், ஆருத்ராவை பற்றி நான் நிறைய பேசுறதில்ல. ஏன்னா வந்து அதோட அப்டேட் வந்து பெருசாக தெரியறதே கிடையாது. ஆனால் நிறைய கமெண்ட்ஸ் வந்து என்னால் ரெகுலராக எல்லா வீடியோஸ்லையும் பார்க்க முடியுது. அண்ட் then பர்சனலாக மெசேஜஸாகவும் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக பேசுவோம் அப்படின்றதுக்காக தான். ஆருத்ரா வந்து கோல்டு ட்ரேடிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோசடி சென்னையில் முக்கியமாக வந்து தலைநகரமாக சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தேர்ட் லெவல், தேர்ட் டயர் சிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு வில்லேஜ் டைப்பு, நகராட்சி டைப்பு, இந்த மாதிரி இடங்கள்ல முக்கியமாக இதோடைய விளம்பரங்கள் அப்போ அன்றைய காலகட்டத்தில் 2020லேருந்து 21, 22 அந்த காலகட்டங்களில் கவர்மெண்ட் பஸ்ஸஸில் கூட நிறைய இடத்துல இந்த Aarudhra gold trading உடைய விளம்பர ஸ்டிக்கர்ஸ் வந்து ஒட்டப்பட்டிருக்கு நம்மளால் பார்க்க முடியும். அதிகப்படியான வட்டி தர்றதா, அதாவது 26லேருந்து 30% வரைக்கும், 1 லட்சம் ரூபாய்க்கு மாதம் 30,000 ரூபாய் வரைக்கும் வட்டி தர்றதா சொல்லி நடத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஸ்கேம். கிட்டத்தட்ட 1,10,000 பேர்கிட்ட இருந்து முதலீடை வாங்கி 2500 கோடி ரூபாய் வரைக்கும் மோசடி செய்ததா சொல்லப்பட்டிருக்காங்க. 10க்கும் மேற்பட்டவங்க கைது பண்ணப்பட்டிருக்காங்க. இதுல முக்கியமா நமக்கு கடைசியா இந்த ஆருத்ராவை பத்தி அபிஷியலா கிடைக்கக்கூடிய செய்தி குறிப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, நம்ம பிஎஸ்பியுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் அவருடைய கொலை வழக்கு இருக்கு இல்லையா, அந்த நேரத்துல மட்டும்தான் ஆருத்ராவை பத்தி பெருசா மீடியாக்கள்லையும் அச்சு ஊடகங்கள்லையும் நம்மளால வந்து பேசுறதை பார்க்க முடிஞ்சுது. ஆனா அதுக்கப்புறம் எந்த ஒரு செய்தியும் வந்து நம்மளால பார்க்க முடியல. அதற்கு முன்னாடி பரபரப்பா என்ன விஷயங்கள் போச்சு அப்படின்னா, அதனுடைய முக்கிய தலைவரான ராஜசேகர் வந்து துபாயில கைது செய்யப்பட்டது. அதற்கு முன்னாடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RK Suresh நடிகர், அவர் வந்து இந்த வழக்குல தொடர்புடையது, அவருக்கு வந்து சம்மன் கொடுத்தது. அதற்கப்புறம் அவர் தலைமறைவா இருந்து துபாயிலிருந்து அவரும் இங்க வந்து சரணடைஞ்சு வாக்குமூலம் கொடுத்த விஷயங்கள். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய ஒரு முக்கிய மாநில நிர்வாகி ஹரீஷ்ன்னு சொல்லிட்டு அவருக்கு இதுல தொடர்பு இருக்கு, அவர் முக்கிய ஒரு தலைவராக செயல்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டு அவரை கைது பண்ணியிருக்காங்க. அந்த செய்திகள் எல்லாமே வந்து பரபரப்பா இருந்தது. இதுல அரசியல் இருந்தது. இன்னொன்னு 2024 தேர்தல் இருந்தது அப்படின்றதுனால அந்த நேரத்துல இந்த விசாரணை அமைப்புகள் ரொம்ப தீவிரமா செயல்பட்டதுன்னு கூட சொல்லலாம். 2024 செய்யப்பட்ட அளவுக்கு 2024க்கு அப்புறம் இந்த ஆருத்ராவுடைய வழக்கு அப்படின்றது ஒரு கிடப்புல போடப்பட்ட ஒரு வழக்காக தான் மாறி இருக்குன்னு நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. IFS போலவே இதுலயும் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுவும் நடுத்தர மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல பாதிக்கப்பட்டவர்களும் வழக்குகள் கொடுத்திருக்காங்க. அந்த வழக்கு கொடுத்த அடிப்படையில தான் அந்த 1,10,000 பேர் பாதிக்கப்பட்டது, 2500 கோடிக்கு மேல மோசடி செய்யப்பட்டது அப்படின்றது. இதுல வழக்கு கொடுக்காம கணக்குல வராதது எத்தனை நம்பர்ஸ், எத்தனை லட்சம், எத்தனை கோடி அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. முக்கியமா இதுல அப்டேட் அப்படின்றது சரியா வராததுக்கு காரணமும் நம்ம பார்த்தோம்.
ஹரீஷ் அப்படின்றவர் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஹரீஷ் பாஜகவில் விளையாட்டுத்துறையில ஒரு மாநில அளவில் ஒரு போஸ்டிங்ல இருந்தவர். முக்கியமாக ஒரு கைது செய்யப்படுறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி பிரதமர் மோடி தமிழகம் வந்தப்போ அவரை வரவேற்கக்கூடிய குறிப்பிட்ட சிலர்கள்ல இந்த ஹரீஷ் அப்படின்றவரும் ஒருத்தர். அண்ணாமலை அவர்களும் அவர்கள் சார்ந்த சகாக்களும் இவர்களுக்கு ரொம்ப க்ளோஸ் அப்படின்னு சொல்லியும், இவர் பாஜகவில் இந்த மாநில பொறுப்பு வாங்குறதுக்கு நிறைய கோடிகள் பாஜக நிர்வாகிகளுக்கு லஞ்சமாக கொடுத்ததாகவும் அவர்களும் வந்து இந்த வழக்கில் விசாரிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா இவர் கொடுத்த லஞ்ச பணம், பாஜகவுக்கு கொடுத்த பணம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆருத்ரா மோசடியில மக்களை ஏமாற்றி சம்பாதித்த பணம் அப்படின்னும் பொழுது அவர்களும் இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டு அவர்களும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டார். அதற்கப்புறம் ரூசோன் ஒருவர், அவரும் வந்து ஒரு முக்கிய தலைவர். அவரு ஜாமீன் வாங்கிட்டு வெளியே போய் தலைமறைவாகி பிறகு வந்து இங்க திரும்ப வந்து சரணடைஞ்சார். ஸோ இப்படி வழக்குகள் கடந்த ஒரு 2022, 23, 24 மட்டுமே இந்த ஆருத்ரா அப்படின்றது ரொம்ப பிரபலமா இருந்திருக்கு. முக்கியமா இதுல மாட்டினதுக்கு அப்புறம் 2023 24 இதோடைய வழக்கு ரொம்ப தீவிரமா போயிருக்கு, முக்கியமா அந்த தேர்தல் காலகட்டத்தில். அதற்கு அப்புறம் எந்த ஒரு செய்தி குறிப்பும் இல்லை. விசாரணை பண்ணக்கூடிய அதிகாரிகள் கிட்ட விசாரிச்சோம், அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு சரியான பதில் கிடையாது. அந்த வழக்கு நடக்கும்பா, இன்னும் பல வருஷங்கள் நடக்கும், அவங்க கிட்ட இருந்து எதுவும் ஜப்தி பண்ணல அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா இந்த தலைவர்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டு மற்றும் அவர்கள் சார்ந்த சொத்துக்கள் பலவும் வந்து முடக்கப்பட்டிருக்கு. ஆருத்ராவிலையும் ஆருத்ரா மோசடியிலையும் பல சொத்துக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுப்பதற்காக இடி கிட்ட இருக்கு அப்படின்றத அடிச்சு சொல்றாங்க. அதை முறையா அவங்க விசாரணை பண்ணி விசாரணை அமைப்புகள் இங்க கொடுக்கறதுக்கு மனம் இல்லாம அதை அழுத்தம் கொடுக்கறதுக்கு இன்னைக்கு ஆட்கள் இல்லாம இருக்கு. முக்கியமா ஆர்கே சுரேஷ்லாம் பாத்தீங்கன்னா இன்னமும் படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. சீமான் அண்ணன் கூட இப்போ வந்து சேர்ந்து ஒரு படம் நடிக்கிறாப்ல. ஸோ அவர்லாம் மக்களுக்காக நிறைய பேசக்கூடியவர். இந்த ஆருத்ராவில் ஏமாந்த மக்களுக்காக அவரும் ஏதாவது வாய் திறந்து ஆர்கே சுரேஷ் கிட்ட சொல்லி, தம்பி இது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது பார்த்து செய்யுங்கப்பா, இது ஏமாத்திட்டீங்க, ஏமாத்தி சாப்பிட்டீங்க, பொழைச்சிட்டீங்க, மக்களுக்கு ஏதாவது கொடுத்துட்டு போங்கம்மா அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ ஆருத்ராவில் பாதிக்கப்பட்டவர்கள் சீமான் அண்ணையும் பார்த்தா இந்த மாதிரி கேள்வி கேட்கலாம். எங்க மக்களுடைய பிரச்சனைகள்லாம் பேசுறீங்க, ரொம்ப சூப்பராக அரசியல்லாம் பேசுறீங்க, அப்படியே இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த பணம் வந்து சேர்றதுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க, இதற்காக நாம் தமிழர் கட்சி ஒரு போராட்டம் எடுத்து வீதிக்கு வந்து போராடணும் அப்படின்லாம் வந்து நீங்கள் கோரிக்கையாக வைங்க. கண்டிப்பாக அண்ணன் செவி சாய்ப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் உங்கள் ஏரியாவில் பகுதிகளில் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட சொல்லி அண்ணனுடைய காதுக்கு இதை கொண்டு போய் போட்டிங்கன்னா அடுத்த வருஷம் தேர்தல் வருது. வழக்கமாக ஆருத்ரா கேஸ், IFS கேஸ்லாம் இந்த தேர்தல் நேரத்தில் பரபரப்பாக ஓடும். அந்த மாதிரி வந்து இது ஓடி யாரா ஒருத்தர் பண்ண புண்ணியத்துக்கு ஏதாவது ஒரு பணம் வந்து மக்களுக்கு பாதிக்கப்பட்டவர்கள் கிடைக்கும் இல்லையா, அதற்கான முயற்சிகளை எடுக்கணும் அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக ஆருத்ரால பாதிக்கப்பட்ட மக்கள் பலரும் இந்த பணம் கிடைக்கணும் அப்படின்றதுல ரொம்பவுமே வந்து எதிர்பார்ப்போடு இருக்கீங்க.
நீங்கள் செய்ய வேண்டியது ஏதோ வழக்கு கொடுத்தோம் சும்மா வீட்டில் உட்காந்துருந்தோம் இல்லாமல் அட்வொகேட்ஸ் மூலமாக நீங்கள் மூவ் பண்ணும்போது இந்த கேஸில் வந்து என்ன பண்ணலான்னு சொல்லி ஒரு தெளிவான அட்வொகேட் கிட்ட நீங்கள் மூவ் பண்ணும்போது உங்களுக்கான வழிமுறைகள் அட்வொகேட்ஸ் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ IFSல நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு பிரபலமான ஒரு வக்கீலை வச்சு தான் IFSல பாதிக்கப்பட்ட இந்த விக்டிம்ஸ் எல்லாரையும் நான் கொண்டு போய் ஒரு ஒரு பேட்சாக சேர்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ ஆருத்ராவை தொடர்ந்து இப்போ IFS அப்டேட்டுக்கு வரோம். IFSல சென்னையில் பாதிக்கப்பட்டவர்கள் சிலர் எனக்கு மெயில் அனுப்பியிருந்தாங்க. அவர்களை ஒன்றிணைச்சு ஒரு கூகுள் மீட் எடுத்து அவர்களுக்கான வழிமுறைகளை செஞ்சு அவர்களில் சிலர் வந்து அட்வொகேட்டை சந்தித்து வழக்கை வந்து வக்காலத்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதன் மூலமாக அடுத்தடுத்து நடவடிக்கைகள் பாசிட்டிவாக போகும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயும் சரி மெசேஜ்லேயும் மெயில்லையும் வந்து ரிப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட்டாக கொடுங்கன்னு கேட்குறீங்க. ஆக்சுவலாக நான் எந்த மெயிலுக்கும் ரிப்ளை பண்ணாத, அதாவது பார்க்காத மெயிலுக்கெல்லாம் நான் இன்னும் ரிப்ளை பண்ணல. ஏன் அதை பார்க்கல அப்படின்னா மிஸ் ஆகிடக்கூடாதுன்றது. ஏன்னா நிறைய மெயில்ஸ் வருது, ரிப்பீட்டடான மெயில்ஸ் வருது, ஒருத்தர்கிட்ட இருந்தே 4-5 மெயில்ஸ்லாம் வருது. சிலர் மெயிலில் வந்து டீட்டெயில்ஸ் இல்லை, ஃபோன் நம்பர் இல்லை, சில மெயில்ஸில் வந்து அவங்க எந்த ஊர் அப்படின்றது இல்லை. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மெயில்ஸ்க்கெல்லாம் நான் ரிப்ளை போட்டு அவங்கக்கிட்ட ரிப்ளை வாங்கி நான் ஒரு டேட்டா மெயின்டைன் பண்ணுறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா என்னுடைய பர்சனல் ஒர்க்கு, என்னுடைய ஆஃபீஸ் ஒர்க்கு, என்னுடைய பொலிட்டிக்கல் ஒர்க்கு, இதெல்லாம் போக நேரம் கிடைக்கும் போது தான் என்னால் பண்ண முடியுது. என்னுடைய நேரமின்மை காரணமாக என்னுடைய கிடைக்கக்கூடிய லீவில், இல்லைன்னா இப்போ கூட நான் வீடியோ எடுக்கிறேன், இப்போ வந்து மணி 10:30 ஆகுது. ஸோ இந்த மாதிரியான நேரங்களில் தான் என்னால் வந்து இதுக்கு நேரம் ஒதுக்க முடியுது. ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமை காக்கணும். கண்டிப்பாக தெரியும் உங்களுடைய இன்னல்கள் எனக்கு புரியுது. இவ்வளோ நாள் பொறுத்துட்டீங்க, கொஞ்சம் பொறுங்க. இதில் நம்ம ரொம்ப அவசரப்படாமல் பொறுமையாக நிறுத்தி நிதானமாக போகணுன்றதுக்காக தான் மிகப்பெரிய ரிஸ்க்காக தான் நான் இங்கே வந்து இந்த ஒரு சப்போர்ட்டை பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ புரிஞ்சுக்கிங்கன்னு நினைக்கிறேன். அந்த கொஞ்சம் பொறுமைக்காருங்க. உங்களுக்கான மெயில்ஸ் இல்லை மெசேஜஸாக ரிப்ளை வரும். உங்கள் வாட்ஸ்அப் நம்பரை தயவு செஞ்சு மெயிலில் அனுப்பும்போது நிறைய பேர் மெயில்ஸ் அனுப்பியிருக்கீங்க. புதுசு புதுசாக டெய்லி கமெண்ட்ஸ் வந்து புதுசாக மெயில் ஐடி கேட்குறாங்க. டெய்லி வந்து மெயில்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மெயில்ஸ் எல்லாம் நான் மிஸ் ஆகாமல் ஒரு செக்ரிகேட் பண்ணி ஒரு ஆர்டராக நான் கொண்டு வரணும். டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து இதை பிரித்து நான் வந்து செயல்படுத்தணும்னு நினைக்கிறேன். அதனால தான் நேரம் எடுக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்கான அழைப்பு கண்டிப்பாக வரும். வாட்ஸ்அப் உங்களுக்கு மெசேஜ் அனுப்பி நான் உங்களுக்கு குரூப்பில் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் கூகுள் மீட் எடுத்து அதுக்கப்புறம் நான் வக்கீல் கிட்ட அட்வொகேட் நான் ரெஃபர் பண்ணி அனுப்பணும். ஸோ இது எல்லாம் இருக்குது. பொறுமையாக இருங்க. நீங்கள் அட்வொகேட் கிட்ட போகிறதுக்கு முக்கியமான காரணம், வழக்கு கொடுத்துட்டு நீங்கள் ஸ்டேஷனுக்கோ இல்லை இடி ஆஃபீஸ்க்கோ போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் கிடைக்காது. ஆனால் ஒரு அட்வொகேட் மூலமாக போனீங்க அப்படின்னா அட்வொகேட் அவங்களுடைய வழக்கை உங்களுடைய வழக்கை அவங்களுடைய வழக்காக எடுத்து பொறுப்பாக அதை வந்து ஃபாலோ பண்ணி அடுத்த கட்டம் என்ன பண்ணலாம் சட்ட ரீதியான்றதை கண்டிப்பாக கொண்டு போவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை. சட்ட ரீதியாக நம்ம போனால் மட்டும்தான் நம்மளுக்கு இழந்த பணம் கிடைக்குன்றதுனால தான் இந்த ஒரு முயற்சியில் போய்கிட்டு இருக்கோம். மனம் தளர விடாதீங்க, பொறுமைக்காருங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கும் நன்றி. அந்த அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்காக காத்துருங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க, மெசேஜஸ் பண்ணுறீங்க, ஆனால் அன்றைக்கி கேட்டனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி.
மன்னிச்சிருங்க, நான் வந்து நிறைய பேருக்கு பேசுறது எனக்கு வந்து ரீகால் பண்ண முடியல. ஏன்னா வேற வேற ஊர்லேருந்து புது புது நம்பராக வருது. எல்லா நம்பர்ஸையும் என்னால் ரீகால் பண்ணி யார்கிட்ட என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்தேன் அப்படின்றத என்னால் சொல்ல முடியல. அதுக்காக என்னுடைய வீடியோஸ்லாம் ரெகுலராக பார்த்தீங்கன்னா நான் காமனான ஒரு அப்டேட்டாக இங்கே நான் போட்டுருவேன். சப்போஸ் உங்களுக்கு நான் ஒரு குரூப்பில் ஆட் பண்ணுறேன், உங்களுக்கு குரூப்பாக மெயின்டைன் பண்ணுறேன்னா அங்கே உங்களுக்கான அப்டேட் கண்டிப்பாக கிடைக்கும். ஏதாவது தவறுகள் இருந்தது, உங்கள் மெசேஜுக்கு ரிப்ளை பண்ண முடியல அப்படின்னா பொறுமை காத்ததுக்கு நன்றி. இன்னும் கொஞ்சம் காலதாமதமாகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதற்கு என்னுடைய சாரிகளும். நன்றி, வணக்கம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் உங்கள் Vellore NKR. வணக்கம்.